வாழ்க்கையில நிறைய கத்துக்கணும், நெக்ஸ்ட் லெவல் போகணும், ஆனா எப்படின்னு தெரியலன்னு விழிப்பிதுங்கி நிக்கிறவங்களுக்கு வழிகாட்ட வந்திருக்கு Magic 20 Tamil app. Psychology of Money, Eat That Frog மற்றும் வாரன் பஃபெட் போன்ற பல வெற்றியாளர்களின் புத்தகங்களை தமிழ்ல இலவசமா கேட்கவும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், பர்சனல் பிராண்டிங் போன்ற பல்வேறு துறையை சேர்ந்த வல்லுநர்களுடைய மாஸ்டர் கிளாஸ் பாட்காஸ்டுகளுக்கும் டவுன்லோட் பண்ணுங்க Magic 20 Tamil app. Prakala 30 அப்படிங்கிற கூப்பன் கோடை பயன்படுத்தி 30% தள்ளுபடியை பெறுங்க.
வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. April 8, 2024. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்திய பங்குச்சந்தையினுடைய மொத்த சந்தை மதிப்பு வந்து ரூபாய் 400 லட்சம் கோடியை தாண்டியுள்ளது. இது வந்து ஒரு ரியலி ஒரு happy moment for everyone. ஒன்று வந்து மார்க்கெட் ஏறினது, ரெண்டாவது வந்து புதிய நிறுவனங்கள் பட்டியலிடப்பட்டது. கடந்த ஒரு வருடத்தில் வந்து எக்கச்சக்கமான நிறுவனங்கள் சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. மும்பை பங்குச்சந்தையிலையும் சரி, தேசிய பங்குச்சந்தையிலையும் சரி. ஸோ தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2007 வந்து நம்ம டோட்டல் இந்திய பங்குச்சந்தையின் மதிப்பு வந்து 50 லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. அதே இது அடுத்த நெக்ஸ்ட் 7 இயர்ஸில் வந்து அது டபுள் ஆச்சு, 100 லட்சம் கோடியாக மாறியது. அதற்கு அடுத்த 7 வருஷத்தில் 2021 வந்து 100 லட்சம் கோடியானது 200 லட்சம் கோடியாக மாறியது. இப்போ அடுத்த 3 வருஷத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா 200 லட்சம் கோடிங்கிறது 400 லட்சம் கோடியாக மாறியுள்ளது. ஸோ இது எதை குறிக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வளவு வேகமாக நமது பொருளாதாரம் வளர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அது காமிக்குது. இது எல்லாமே வந்து உண்மையிலேயே நம்ம எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான தருணம். இதனால என்னுடைய போர்ட்ஃபோலியோ வேல்யூ அப் ஆயிருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக அப் ஆயிருக்கும். இதே அளவு, ஏன்னா இது பங்குச்சந்தையில் வந்து பட்டியலிடப்படுறது டோட்டல் பங்குச்சந்தையின் மதிப்புன்னு சொல்கிறோம். ஸோ இதில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களும் இருக்குது. மார்க்கெட் அப்வர்டு மூமெண்ட் ஆனதுனால ஓவராலாக இன்னும் பங்குச்சந்தையின் மதிப்பு கூடியிருக்கு. ப்ளஸ் புதிதாக வந்த நிறுவனங்கள் 2000 கோடி, 5000 கோடி, 30,000 கோடி, 40,000 கோடின்னு பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. ஸோ அவற்றுனாலையும் வந்து இந்த சந்தை கூடியிருக்குது. ஸோ சந்தை டெஃபினட்டாக கூடியிருக்கிறதுனுடைய மதிப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். பட் புதிதாக வந்த சந்தைக்குள்ள நுழைஞ்ச பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களின் மதிப்பு உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ரிஃப்ளெக்ட் ஆகாது. பட் ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா this is very very positive. இது எதை காமிக்குது அப்படின்னா, நீங்கள் அடுத்த இன்னும் 5 வருஷத்துலேயோ 10 வருஷத்துலேயோ நம்மளுடைய பங்குச்சந்தையின் வளர்ச்சி இதை விட வேகமாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லோருமே நான் நம்புகிறாங்க. I also believe that next 5-10 இயர்ஸில் manufacturing is going to be really fantastic. Service industries, technology, artificial intelligence, இது மாதிரி பல எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இது மாதிரி பல புதிய டெக்னாலஜி ஏரியாவிலையும் சரி, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஓல்டு ஃபேஷன் ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸஸ்லையும் சரி, க்ரோத் ரேட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்க போகுது. Let us all look forward for a fast growing India. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.